என்ன Suhana, நீ என்ன பண்ணிருக்கேன்னு பாரு.
என்ன?
அக்கா அங்க பாருங்களேன்.
Suhana,
O M G, நான் ரவுண்டா சப்பாத்தி போட்டிருக்கேன். How cool, I am excited. நான் ஃபர்ஸ்ட் டைம் ரவுண்ட் சப்பாத்தி போட்டிருக்கேன். ரஜினிகா, நிஷாக்கா, ரவுண்டா போட்டேனே. I am so happy.
இந்த சூழ்நிலையில நமக்கு சிரிப்பு வருதா?
ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்திரனாவா இலேஷனாவா இல்ல இஷனாங்கிற டென்ஷன்ல கூட என்னால ரவுண்ட் சப்பாத்தி போட வந்திருக்கு. I am so excited. Hats off to them.
Suhana,
Okay, நாம யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம், ம்.
இத பாரு Suhana, சத்தியமா சொல்றேன், எனக்கும் அந்த லெட்டருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஓகே Suhana, ஒரு நிமிஷம் இரு. Suhana, எங்க பாத்தியா நான் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. Suhana, தயவு செஞ்சு கொஞ்சம் இதை பாரு.
ஓ, அப்ப நீ உண்மையாவே கில்ட்டியா ஃபீல் பண்றியா? என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக, சமாதானப்படுத்துறதுக்காக இந்த பெர்ஃப்யூம் வாங்கிட்டு வந்தியா?
ஏய் Suhana, இங்க பாரு. நீ தான் ஷாப்பிங்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லல, அதுக்காக தான் நான் இதை உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இங்க பாரு, இங்க பாரு. ஆ, ஃப்ரேக்ரன்ஸ் எப்படி செமையா இருக்குல்ல?
யாக், O M G Ishaan, எவ்வளவு கேவலமான பெர்ஃப்யூம். ஒரு நல்ல பெர்ஃப்யூம் வாங்குற சென்ஸ் கூட உனக்கு இல்லையா? யாக். அப்புறம் நீ ரொமான்டிக் கூட இல்ல. அப்படி இருக்கும்போது நீ திரும்ப எப்படி லவ் பண்ண முடியும்?
ஆ, அதைத்தான் நானும் சொல்றேன். நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, எந்த பொண்ணு இந்த மூஞ்சுக்கு லவ் லெட்டர் எழுத போறா? I mean, then you believe it?
ஏன் எழுத முடியாது? நீ Suhana கஷ்யப்போட ஹஸ்பண்ட் ஆச்சே.
அதுக்கு அதாவது உன்னோட ஹஸ்பண்டா இருந்தா எனக்கு லவ் லெட்டர்லாம் எழுதுவாங்களா?
பின்ன என்னவா? அதை தான் நான் அப்பல இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லனா எந்த பைத்தியக்கார பொண்ணாவது உன்னை லவ் பண்ணுவாளா என்ன?
ஏன் என்ன அப்படி பாக்குற? நான் ஒண்ணும் அந்த லவ் லெட்டரை உனக்கு எழுதல. நல்லா கேட்டுக்கோ, இந்த லவ் லெட்டர் பிரச்சனை சால்வ் ஆகுற வரைக்கும் நீ என் பக்கத்திலே வரக்கூடாது.
அடச்சை,
இந்த கொசு நம்மள தூங்க விட மாட்டேங்குதே. நாம எந்த தப்புமே பண்ணல, ஆனா நம்மள வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. தலகாணி பெட்ஷீட்லாம் கொடுத்துட்டு தான் நல்லா இருந்திருக்குமே.
நீங்க அதை நினைச்சு ஃபீல் பண்றீங்க. ஆனா அந்த லவ் லெட்டர் யாருக்கு வந்ததுன்னு நினைச்சு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி அந்த லெட்டரை யார் தான் எழுதிருப்பா? அதுவும் ஐகாஷிய பேரை போட்டு.
டேய், ரொம்ப அப்பாவியா நடிக்காதடா. டேய், உண்மையை சொல்றா, யார் அமிச்சது?
இதே
டேய் சொல்றா, எப்படி இருப்பா?
பெரிய மனுஷனாயா நீ? எனக்கு யார்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. இப்பதான் எனக்கு புரியுது, இது எல்லாமே உங்களுக்கு வந்தது தானே?
டேய்
இந்திரனா, எவ்வளவு அழகான குழந்தை உங்களுக்கு இருக்கு, அன்பான மனைவி வேற இருக்காங்க. இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? ச்சே!
டேய் வாய முர்றா, நீ பாட்டு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்க. நான் சத்தியமா சொல்றேன்டா, இந்த லவ் லெட்டர் எனக்கு வந்தது இல்ல. அது மட்டும் இல்ல, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லடா. அது மட்டும் இல்ல, என் ஆபீஸ்ல என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாளுங்க. அவளுங்க போய் லவ் லெட்டர் எழுதுறாங்களா?
அப்ப அப்ப யார் இந்த வேலையெல்லாம் செஞ்சது? அந்த லெட்டர்ல யாரோட பேர் இருந்தது? ஐகாஷிப். ஒண்ணு நீங்களா இருக்கணும், இல்ல நானா இருக்கணும்.
இப்ப நீ என்ன சொல்ல வர Ishaan? நானே அந்த பழையத்துக்கு என் மேல போட்டுக்க சொல்றியா? இது எல்லாத்தையும் விட்டுரு. இப்ப நாம யோசிக்க வேண்டியதெல்லாம் நம்ம பொண்டாட்டியை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு.